தென்காசியில இருந்து 7 km வந்தால் போதுங்க. 9 லட்ச ரூபாய்க்கு வீடு, 2 மாடி வீடு. எப்படி இருக்கு பாருங்க. பாவூர்சத்திரத்துல இருந்து 2 km சிவநாடனூரில் அமைஞ்சிருக்கு. இந்த சைடு பார்த்தா மூணு ரூமு, மேலேயும் மூணு ரூமு, மேலே பாத்ரூம் வசதி, தண்ணி வசதி, பஞ்சாயத்துல எல்லாமே இருக்கு. ஃபுல் வீடியோ பாருங்க. வீடியோ ஜம்முன்னு எடுத்து தரோம் உங்களுக்கு. உடனே வந்துடுங்க. மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. எந்தெந்த வீடியோ போடுவோம் அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு உடனே வாங்க. வாங்க, வீட்டை போய் பார்ப்போம்.
கீழே உள்ள ரூமுக்கு மட்டுமே 9 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருக்குங்க. கட்டை குத்துன வீடு. வந்து பாருங்க. ZOHO ID கம்பெனில இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தாங்க. ZOHO ID கம்பெனில இருந்தாலும் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து வாடகைக்கு விடனாலும் விடலாங்க. கட்டை குத்துன வீடு. மேலே பார்த்தீங்கன்னா சென்டிங் அடிச்சிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். இந்த ரூம்ல இருந்து ஒரு சின்ன ஓட்டை போட்டிங்கன்னா மேலே போயிடலாங்க. அவ்வளோதான். ஏற்கனவே போட்டு வச்சிருந்ததை இப்போ அடைச்சி வச்சிருக்காங்க ரீசெண்டாக. அங்கே ஓடி படி இருக்கனால நம்ம அதை ஓப்பன் பண்ணோம்னா மேலே இன்னைக்கு ஒரு ஏணி.
கீழே உள்ள மாடியை பூரா பார்த்துட்டோம். இப்போ மேலே உள்ள ரூமுக்கு போகிறது பாதை எப்படின்னு உங்களுக்கு காட்டுதேன். ஏன்னா யூடியூப்ல மட்டும் தான் விவரமாக சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து மொத்தமாக ஒரே குடும்பத்தில் உள்ளவங்க கட்டினது. அதனால் இந்த வழியை வந்து நமக்கு தரண்டாங்க. நம்ம வந்து தேவைன்னா நம்ம உருவாக்கிக்கிடணும். இல்லை ஏதாவது ஒரு ஒரு ஏணிப்படியோ ஏதாவது போட்டு கீழே லைட்டாக ஓட்டை போட்டாது செட் பண்ணணும். இல்லை அந்த சைடு ஏற்கனவே படி இருக்குது, அதை இறக்கிக்கணும்.
மேலே பார்த்தீங்கன்னா கண்டிஷன் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. பாத்ரூம் எல்லாம் இருக்குது பாருங்கள். சென்டிங் அடிச்ச ரூமுங்க இந்த ரூம் வந்து. இந்த ரூமில் தாங்க நான் சொன்னேன், இந்த ஓட்டை இருந்தது ஏற்கனவே, அதை அடைச்சிட்டாங்கங்க. லைட்டாக நம்ம ஒரு ஆளை கூப்பிட்டு ரெடி பண்ணோம்னா அந்த ரூமில் ரெடி பண்ணி கீழே அப்படி படி போட்டு இறக்கிடலாம். நீங்கள் கீழே இருந்தே மேலே வந்துடலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். சென்டிங் அடித்த ரூமு. இந்த ரூம் கட்டை குத்துன ரூமு தான். அதுமாதிரி என்ன டீட்டெயில்னாலும் கால் பண்ணுங்கள். மேலே இருக்க நம்பருக்கு, எந்தெந்த வீடியோ பார்க்கலாம் அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே தொடர்பு கொள்ளிட்டு நேரில் வந்துருங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வச்சு நல்ல ரேட்டு முடிச்சோம். சென்டிங் பாருங்கள். ஒரு சென்டில் இருக்குங்க. டாக்குமெண்ட் எல்லாம் க்ளீனாக இருக்குது. சீக்கிரம் வரவங்களுக்கு தான் இடம். லேட் ஆகிட்டுனா எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
வீடு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல கண்டிஷனாக இருக்குது. சென்டிங்லாம் அந்த ரூம்லாம் சென்டிங் அடிச்ச ரூம். அதனால் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு நல்லா உழைக்கும் வீடு. 9 லட்ச ரூபாங்கிறது ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வந்தால் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி பேசுவோம். டேரெக்டாக ஓனர். சிவநாடார்னூர் அமைதியான ஊர், அழகான ஊர், எந்த ஒரு கரைச்சலும் இல்லாத ஊர். ஊர் நடுசில் இருக்குது. சூப்பராக இந்த சைடும் சிமெண்ட் ரோடு, அந்த சைடும் சிமெண்ட் ரோடு. துணிஞ்சு எடுக்கிறவங்களுக்கு தான் இடம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. எந்தெந்த இப்போ உங்களுக்கு இடம் வேணும்னு சொன்னீங்கன்னா யூடியூப்பில் போய் பாருங்கள். முடிஞ்ச அளவு யூடியூப்பில் ப்ளேலிஸ்ட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் எந்தெந்த வீடியோ இடம் இருக்கோ அதை மட்டும் தான் போடுவேன். அப்படி ஒரு வீடு முடிஞ்சாலும் இடம் முடிஞ்சாலும் அந்த ப்ளேலிஸ்ட்லேருந்து தூக்கிடுவேன் நான். அதனால் முடிஞ்ச அளவு அந்த ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தோப்பு எதுனாலும் பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு எதுனாலும் சரி, டேரெக்டாக ஓனர் தான். அது நெருப்பு மாதிரி இருக்கும். கவலைப்படணும்.